priyankaவுடைய கணவர் எங்கே போய் நீதி கேட்பார்? யார்கிட்ட போய் நீதி கேட்பார்? மில்ராய்கிட்ட போய் நீதி கேட்பார், இல்லை கெஸ்ட் ஹவுஸில் போய் நீதி கேட்பாரா? டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டார். தமிழச்சி ஏங்க நடிகையா இல்லை? பாலியலுக்கு பயன்படுத்தினால் மட்டுமே அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இப்போ வந்திருக்கு. priyanka யாராக இருந்தாலும் போ வா போ, ஆண்களை போயா வாயா. தாமு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்மா இது வந்து ஸ்டார்டட் மியூசிக் இல்லை, அது குக் வித் கோமாளி, நீ இங்கே வந்து டாமினேஷன் பண்ணாத, எங்களுக்கு இதை பற்றி தெரியும்.
அந்த
மேலிடம்தான் புகார. மில்ராய் தான் இந்த priyankaவுக்கு இவ்வளவு சலுகைகளை கொடுக்கிறார். அனிதா சம்பத் சொல்லுதார், நீ தாண்டி கெட்டிக்காரி, உனக்கு தான் கட்ஸ் இருக்கு. அப்போ இவருக்கெல்லாம் கட்ஸ் இல்லாமல் மிரட்டி வெளியே அனுப்பப்பட்டார்களா? தமிழ் திரை உலகத்தில் ஏன் நடிகையே ஒருத்தி கூட இல்லை, ஒரு பாடகி கூட இல்லை, ஏன் சொல்லுங்க?
priyanka அவர்கள் பிராமின் சமூகத்தை சார்ந்தவர். ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் லாபி தான் வந்து இந்த மாதிரி ஆதிக்கத்தை செலுத்துறாங்கன்னு சொல்கிறாங்களே.
அதுவும் இருக்கலாம். Anitha Sampath, Vijay Bhavana, DD Divyadharshini, Jacqueline, Fareena, இப்படி ஒரு பத்துக்கு மேற்பட்டவர்கள் வேலையை விட்டு போயிட்டாங்க. எல்லா காரணம் இந்த priyanka கூட்டணி தான். டிவி நிர்வாகம் விழித்து கொள்ளவில்லை என்றால் டிவி வின் டிவி கண்டிஷனுக்கு வந்துடும். பிரதீப் priyanka கூட்டணி டிவியினுடைய மூடு விழாவின் நாயகர்களாக மாறிப்போய் விடக்கூடாது என்பதனால தான் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இப்போ இப்போ priyanka chemistry work out ஆகி போச்சு.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டிவியில் பார்த்தீங்கன்னா தொகுப்பாளினியாக இருந்த manimegalai அவர்கள் சண்டை போட்டு வெளியேறிந்தாங்க. ஆக்சுவலி டிவியில் என்ன பிரச்சனை சார் நடந்துட்டு இருக்கு? இது போல் நிறைய இஷ்யூ வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இதோட பின்னணியை சொல்லுங்கள் சார்.
மிகப்பெரிய விமர்சனம் இப்போ manimegalai வச்சிருக்கு. என்ன manimegalai வச்சிருக்குன்னா, தமிழர்களை டிவி புறக்கணிக்கிறது. தமிழர்கள் முதல் பரிசு வாங்கினா அவர்களை இரண்டாம் இடத்துக்கு தள்ளிவிட்டு முதல் பரிசு தமிழர் அல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இது நீண்ட காலமாக இந்த புகார் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ manimegalai புகாரில் படி நான் பதினைந்து ஆண்டு காலம் பத்தாண்டு காலம் வேலை பார்க்குறேன். இப்போது எனக்கு இந்த குக் வித் கோமாளி நான் தான், ஆங்கரிங் நான் தான், எல்லாமே நான் தான். இதில் priyankaவுக்கு அங்கே வேலையே இல்லை. priyanka கெஸ்ட் ரோலில் வருது. வந்த பிறகு நான் கெஸ்ட் ரோலுக்கு போயிடுறேன், அந்த அம்மா ஆங்கராக வந்துடுது. நான் இதை போய் புகார் கொடுக்குறேன். இந்த நிகழ்ச்சி அத்தனையும் நான் இதில் ஆங்கரிங் பண்ணுறேன். ஆனால் வேடிக்கையாளராக வந்த priyankaவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறீங்கன்னு நான் போய் புகார் பண்ணுறேன். அங்கே யார் விஜய் டிவியினுடைய சீஃப்னு கேட்டால் மில்ராய் அவர் தான் அந்த டிவியினுடைய ஹெட், கேரளாவை சார்ந்தவர்.
ம்
இவர் விருப்பம் இருந்தால் பணி செய், இல்லைன்னா வெளியேறு.
யாரை சொன்னார்?
manimegalai. இதே புகார் தான் அனிதா சம்பத், இதே புகார். இது யாருமே வெளியில் சொல்லலை. அனிதா புகார் டிடின்னு சொல்லுகிற திவ்ய தர்ஷினி, விஜே பாவனா, பரினா, ஜாக்குலின், இந்த பட்டியல் நீண்டுட்டே போகுது. இந்த பட்டியல் நீண்டுட்டே போகுது. விருப்பம் இருந்தால் பணியாற்றுங்க. யாரு கீழே? priyanka கீழே. ஒரு நிகழ்ச்சியை
ஏன் priyankaக்கு மட்டும் இவ்வளோ முக்கியத்துவம்?
priyanka கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த குடும்பத்தின் குழப்பத்துக்கு காரணமே அப்போ உரிமை என்பது விஜய் டிவியில் எதுவரை வேலை பார்க்குறவங்க வெளியே அனுப்புகிற வரையா. இப்போ சினிமா நடிகை பிரியா பவானி சங்கர், ஆ அந்த அம்மா அங்கே இருந்த ஆங்கர் தான்.
ம்
இப்போ அந்த அம்மா பெரிய நடிகை. இப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது? இதே பிரச்சனை காலங்காலமாக இருக்குது, காலங்காலமாக எல்லாம் நீங்கள் நாற்பதாயிரம் கமெ கமெண்ட்ஸ் வந்துருக்கு.
ஓகே, அவங்களும் அக்யூசேஷன் வைக்கிறாங்க.
அப்போ இவ்வளவு டிவி மேலே இத்தனை பேருக்கு என்ன இருந்ததுக்கு? குமுறல் இருந்திருக்கு, உள்ள குமுறல் இருந்திருக்கு. இந்த குமுறல் manimegalai வழியாக வெளியேறி இருக்கு. வருமானம் எனக்கு முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம். சுயமரியாதை பாதிக்கப்படுது. பல முறை நான் புகார் சொல்லியிருக்கேன். அதே போல் நம்ம priyanka, priyanka யாராக இருந்தாலும் போ வா போ, ஆண்களை போயா வாயா. அப்போ இவர்களுக்கு தலைக்கணம், அதிகாரம், பணம், எல்லா வசதி வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குறார். அப்போ priyanka மாவே விஜய் டிவி நடத்திட்டு போயிடலாமே, எதுக்கு இத்தனை பேர் வேலைக்கு? இத்தனை பேருடைய தன்மானத்துக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கு. நீங்கள் அந்த காமெடி நடிகர் புகழ் சொல்கிறாரு, யார் தோத்தாலும் பரவாயில்ல, priyanka தோத்தே ஆகணும் ஐயா, லட்சக்கணக்கான பேர் பார்க்கும்போது சொல்கிறார். அதே போல் தாமு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்மா இது வந்து ஸ்டார்டட் மியூசிக் இல்லை, அது குக் வித் கோமாளி, நீ இங்கே வந்து டாமினேஷன் பண்ணாத, எங்களுக்கு இதை பற்றி தெரியும், நீ ஸ்டார்ட் மியூசிக்கில் போய் அங்கே போய் பண்ணுமா நிகழ்ச்சியிலே சொல்கிறாரு.
ம்
இதெல்லாம் ஜோக்கல்ல, என்னது? வேதனையின் வெளிப்பாடு.
இவ்வளோ பேர் வந்து வெளிப்படுத்துகிறப்ப மேலிடம் வந்து இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு அந்த
மேலிடம்தான் புகார. மில்ராய் தான் இந்த priyankaவுக்கு இவ்வளவு சலுகைகளை கொடுக்கிறார். நீங்கள் கோபிநாத் இருக்கார், கோபிநாத் முன்னாள் ஜெயா டிவி கேமராமேன், சின்ன இடத்துலேருந்து மேலே நீங்கள் வளர்ந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கார். இவரும் அந்த தவறுகளை செய்கிறார். நீங்கள் ஒரு இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி, ஒரு ஈழத்தமிழ் பெண்ணு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி வந்த ஒரு புகார், அந்த பொண்ணு வெற்றி பெற்றுருது, முதல் பரிசு.
ம்
அந்த பெண்ணுக்கு நிகர் யார் யாருமே நிகழ்ச்சியில் இல்லை. ஆனால் அந்த பெண் புறக்கணிக்கப்படுகிறார். புறக்கணிச்சுட்டு யாரு கொடுக்குறாங்க? மங்குனி, பாதி தான் தெரியும் இந்த வெற்றி பெற்ற பெண்ணுடைய திறமையில், அது கொடுக்குறாரு. அப்போ இந்த விஜய் டிவி ஏன் இவ்வளோ விமர்சனங்கள் வருது? விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கு.
மில்ராய் இப்போ தான் எம்டிஆர் இருக்காரா, அதுக்கு முன்னாடி இருந்து இவர் தான் இருக்காரா
இல்லை, அவர் இருபது வருஷமாக அவர் தான் இந்த நிகழ்ச்சி.
விஜய் டிவிக்கு?
ஆமாம், விஜய் ரெண்டாயிரத்துலேருந்து இருபது வருடமாக இந்த மில்ராய் தான் இவ்வளவு புகார்களுக்கும் காரணம். என்னன்னா, புகார்கள் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா, விசாரிக்கணுமா இல்லையா? இருந்தால் இல்லை கிளம்பு. அப்போ அப்போ அங்கே சுயமரியாதையும் இல்லை, தன்மானமும் இல்லை, எந்த வகையான பணி பாதுகாப்பும் இல்லை. ஈசிஆர் ஈசிஆர் கெஸ்ட் ஹவுஸில் ஷூட்டிங் அல்லாத நாட்களில் நீங்கள் அங்கே கூட்டம் ஏன் கூடுது? ஈசிஆருக்கு என்ன வேலை? அப்போது அங்கே ஒரு ஹேமா கமிட்டி போட வேண்டி வருது. மில்ராய் மீது ஈசிஆர் இருக்கக்கூடிய அந்த கெஸ்ட் ஹவுஸில் என்ன வேலை? விடுமுறை நாட்கள் பல பேர் அங்கே தென்படுறாங்க ஈசிஆர் கெஸ்ட் ஹவுஸில்.
ஈசிஆர் கெஸ்ட் ஹவுஸில்.
அப்போது மில்ராய் இங்கே பல பேருக்கு அந்த வாய்ப்புகளை மறுதளித்து வெளியேறாங்க. அனிதா சம்பத்தினுடைய அனிதா சம்பத் சொல்லுதா, நீ தாண்டி கெட்டிக்காரி, உனக்கு தான் கட்ஸ் இருக்குது. அப்போ இவருக்கெல்லாம் கட்ஸ் இல்லாமல் மிரட்டி வெளியே அனுப்பப்பட்டார்களா? ஆ பாருங்கள், ட்வீட்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ட்வீட் போடுது அந்த அம்மா, நீ தான் கட்ஸ்.
ம்
ஒரு தவறை தட்டி கேட்கறதுக்கு தெம்பு திராணி இல்லாமல் வேலையை விட்டு ஒதுங்குகிறது தான் கட்ஸுனா, அப்போ தட்டி கேட்டால் மில்ராயை தட்டி கேட்டால் அதுக்கு பேர் என்ன பேர்? நீதிமன்றம் இருக்குது, காவல்துறை இருக்குது, எத்தனையோ வழி இருக்குது.
ம்
ஜனநாயகத்தினுடைய அனைத்து கதவுகளும் அடைக்கப்படவில்லை. இப்போ priyankaவுடைய கணவருக்கே நீதி கிடைக்கலைங்கிறாங்க. priyankaவுடைய கணவர் எங்கே போய் நீதி கேட்பார்? யார்கிட்ட போய் நீதி கேட்பார்? மில்ராய்கிட்ட போய் நீதி கேட்பார்? இல்லை கெஸ்ட் ஹவுஸில் போய் நீதி கேட்பாரா? டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டார். அப்போது இவ்வளவு முறைகேடுகள் எங்கே வருதுன்னா டிவியில் தொடர்ந்து வருது.
மில்ராய் அவர்கள் ஒரு மலையாளி சொல்கிறீங்க, மலையாளி என்ற காரணத்தினால தமிழர்களை ஒதுக்குறாரா, என்ன காரணம்?
இல்லை, அவ நீங்கள் எப்பவுமே தமிழர்களுக்குன்னு தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை.
ம்
தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை. இப்போ ஒரு மலையாளி ஒரு இடத்துல இருந்தாருன்னா தமிழர்களுக்கு அந்த வாய்ப்பே கொடுக்க மாட்டார். யாருக்கு கொடுப்பார்? ஒரு மலையாளிக்கு தான் கொடுப்பார்.
ம்
இது எழுதப்படாத சட்டம்.
ம்
ஏன்னா மலையாளி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துடுவாங்க. அவருடைய அனைத்து வித திரைமறைவு வேலைகளுக்கு பூரா உறுதுணையாக இருப்பார். நீங்கள் நம்மால் இப்படி இருக்க மாட்டாங்க. ஏன் தமிழச்சி ஏன் நடிகையா இல்லை? தமிழ் திரை உலகத்தில் ஏன் நடிகையே ஒருத்தி கூட இல்லை, ஒரு பாடகி கூட இல்லை? ஏன் சொல்லுங்க? இளையராஜாவுக்கு ஒரு தமிழச்சியும் தெரியாதா? அந்த பண்ணைபுரத்து ஒரு தலித் தமிழனுக்கு ஒரு தமிழச்சியுமே தெரியாதா? சித்ராவும் சைலஜாவும் தான் தெரியுமா? காரணம், திரைப்படத்துறையிலையும் ஒரு அன்டச்சபிள் இருக்கு. எங்க திரைப்பட பாட பா கதாநாயகி இல்லை, அதே போல் பாடகிகளும் இல்லை, சின்னத்திரை நாயகிகளும் இல்லை, ஆங்கரும் இல்லை. நீங்கள் ராஜா கைது செய்யப்பட்டு சிறையில் போடப்பட்டான். என்ன காரணம்? எத்தனை பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு, எத்தனை பெண்களுக்கு படுக்கையில் பகிர்ந்து கொண்டார்? இதுதானே புகார். சைதாப்பேட்டை ரயிலில் விழுந்து செத்தா, தற்கொலை பண்ணான் ஈரோட்டுக்காரி. திருமணம் நிச்சயமிக்கப்பட்டு பதினஞ்சு நாள் இருக்கு. நீ ஊருக்கு போகாத, எங்கூட குடும்பம் நடத்து. ராஜா கைது செய்யப்படலையா? சின்ன குட்டி டிவி, வின் டிவி எல்லாம் இல்லை. எது வின் வின் டிவி, இமயம் டிவி எல்லாம் இல்லை, டிவி. ஏன் அப்போ பாலியலுக்கு பயன்படுத்தினால் மட்டுமே அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இப்போ வந்திருக்கு.
ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, priyanka அவர்கள் பிராமின் சமூகத்தை சார்ந்தவர், ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் லாபி தான் வந்து இந்த மாதிரி ஆதிக்கத்தை செலுத்துறாங்கன்னு சொல்கிறாங்களே.
அதுவும் இருக்கலாம். தமிழர் அல்லாதவர்கள் பூராம தமிழனையும் தமிழச்சியும் பிடிக்காது, தமிழர்களையும் தமிழச்சியும் பிடிக்காது. ஏன்னா இங்கே தமிழை பூரா திராவிடனாக இருக்கான். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு. வீரமணியே அப்படி தான் இருக்கார். அவர் பிறப்பு வந்து உடையார், இப்போ அவர் கோணாராக மாறிட்டார். வீரமணி வீரமணி அப்படி இருக்கும்போது யார் யார்கிட்ட போய் நீதி கேட்பீங்க? இங்கே இந்த சமூகம் சிதைக்கப்பட்டு விட்டது, சமூகம் நீங்கள் சீரழிக்கப்பட்டு விட்டது. பல manimegalaiகள் நீங்கள் பாதுகாப்பு இல்லாமல் தெருவில் நிற்கிறாங்க. ஒரு ட்வீட் போட்டதனுடைய விளைவு இத்தனை பெண்கள் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. எத்தனை? Anitha Sampath, Vijay Bhavana, DD Divyadharshini, Jacqueline, Pareena, இப்படி ஒரு பத்துக்கு மேற்பட்டவர்கள் வேலையை விட்டு போயிட்டாங்க. வேலையை பார்க்க முடியல. எல்லா காரணம் இந்த priyanka கூட்டணி தான். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தா போலீஸ்காரன் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அவன் திருடனுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் புகார் கொடுக்குறவன் எங்கே போவான்? இதுதான் அங்கே சிஇஓ. அந்த சிஇஓ இருப்பா இரு கிளம்பு manimegalai சொன்ன அதே ரிசல்ட் தான் டிடி தர்ஷினியா, பாவனா, கியோனா, ஜாக்குலின் எல்லாத்துக்கும் இதே பதில் தான். அப்போது டிவியில் ஒரு சர்வாதிகாரம் இயங்குகிறது. ஈசிஆர் கெஸ்ட் ஹவுஸில் கூடி களைஞ்சே ஆகணும். இது மா இது இது போன்ற நிர்பந்தங்களுக்கு உடன்பட்டவர்கள் தான் அங்கே வேலை பார்க்க முடியுங்கிற நிலைமை. இல்லைன்னா வெளியேறு, எந்த விதமான விசாரணையும் செய்யப்படாமல். இப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது, இந்த குக் வித் கோமாளி நான் தான் அதை டெவலப் பண்ணி கொண்டு வரேன், நான் தான் அதனுடைய ஆங்கர், முழு இப்போ இன்சார்ஜ் எனக்கு கொடுக்கப்பட்டது, பேர் வந்துருச்சு, புகழ் வந்துருச்சு, நல்லா போயிட்டுருக்கு. உடனே என்ன பண்ணுது இப்போ priyanka கெஸ்ட்டாக உள்ளே வந்து குறுகிய காலத்தில் முழு கட்டுப்பாட்டும் தன்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்துருச்சு. இதுக்கு இப்போ அனுமதி இல்லாமல் எப்படி செய்ய முடியும்? இவனுடைய அதிகாரம் செலுத்தாமல் இது எப்படி செய்ய முடியும்?
ம்
அப்போ இந்த அந்த நிறுவனம் ராஜா எப்படி சன் டிவியில் இருந்தார் அதே போல தான் இத்தனை முர முரண்பாடுகளோடு அந்த நிறுவனம் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, காமெடி புகழ் என்ன சொல்கிறாரு, இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் தோத்துட்டோங்கிறது சந்தோஷம் இல்லைம்மா, நீங்கள் தோக்கணுங்கிறது தான் எங்களுக்கு சந்தோஷம்.
ம்
இது காமெடி இல்லை, இது பல பேருடைய குமுறல். நீங்கள் இப்போ பாதி தான் அந்த செய்தி, மீதி வெளியிலேயே வரல. ரெண்டாவது, வெளிமாநில ஆங்கர், வெளிமாநில தொகுப்பாளிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பதாக பல கால புகார். என்னென்னா, கர்நாடக பாண்டே சமூகத்தை சேர்ந்தவர் priyankaன்னு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அது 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 ஒரு காரணமாக. ரெண்டாவது இன்னொரு பெரிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, எவ்வளவு தான் சிறப்பாக பண்ணாலும் ஒரு நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் புகழ் வருகிற பொழுது திட்டமிட்டு priyanka நுழைக்கப்படுகிறார். பிக் பாஸ் கதையிலேருந்து இப்படி தான். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நாலு சீசன் நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ அஞ்சாவது இதில் அந்த பழைய ஆட்கள் பட்டு, தினா, தீபா, அதாவது மீடியா மிஷன்ஸ் ஆட்கள் பூரா, தீபாக்கா எல்லாம் கிளம்பி டிவிக்கு போயிட்டாங்க. விஜய் டிவி இழுத்து மூடுகிற நிலைமைக்கு வந்தது காரணம் இந்த கூட்டணி தான், பிரதீப் priyanka கூட்டணி தான். ஏன் நாலு நிகழ்ச்சியில் வேலை பார்த்தா யாரும் ஏன் தொடர்ச்சி அங்கே வேலை பார்க்க முடியல? மீடியா மிஷன்ஸ் கும்பல் பூரா, தீபாக்கா கும்பல் பூராம எங்கே போயிட்டாங்க? இப்போ தொலைக்காட்சிக்கு போயிட்டாங்க. அப்போது தொடர்ந்து புகார் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த புகாரை அவர் கவனிப்பதே இல்லை. இவர் எங்கே இருக்கார்? எம்ஆர்ஆ தான் சொல்லுவான், மன்னா மும்மாரி பொழிந்ததா, எப்போ மழை பெஞ்சா என்ன, எப்போ காத்தடிச்சா என்னடா, டான்ஸை போடுறா அரண்மனையில், சரக்கை ஊத்துறா, இந்த கதை தான் ஓடுது. ஈஸியாக இல்லை. டிவி நிர்வாகம் விழித்து கொள்ளவில்லை என்றால் டிவி வின் டிவி கண்டிஷனுக்கு வந்துடும். கேப்டன் டிவி மூடியாச்சு, தூக்கியாச்சு, ஓடி ஓடி போயிட்டாங்க. வின் டிவி இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்கார், களி தின்னுட்டு இருக்கார். இதே பட்டியலில் டிவி வருவதற்கு நாட்கள் எண்ணப்படுகின்றன. பிரதீப் priyanka கூட்டணி டிவியினுடைய மூடு விழாவின் நாயகர்களாக மாறிப்போய் விடக்கூடாது என்பதனால தான் இப்போ manimegalaiயுடைய அந்த புகார், ட்வீட்டு, பல பேருடைய பாதிப்பு, சுயமரியாதை, அவர்களுடைய திறமை புறக்கணிக்கப்படுகிறது எல்லாம் இப்போ டாப் செய்தியாக, டாப் அதாவது டாக் ஆஃப் டாப் இப்போ டிவி சுற்றி ஓடிட்டுருக்கு. டிவி நிர்வாகம் முழித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் டிவி நிர்வாகத்தை காப்பாற்றுவதற்கே ஆள் இருக்காது.
manimegalaiயின் இந்த துணிச்சலான முடிவு, தைரியமான பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் தமிழச்சிக்கு உண்டான ரத்தம் இயற்கை தானாடா விட்டாலும் சதையாடும். அதான் முதலே சொல்லிட்டேனே, ஒரு தமிழச்சி கூட சினிமாவில் இல்லைங்க. நீங்கள் பட்டியல் எடுத்து பாருங்கள், ஐம்பது அறுபது வருடங்களமாக தமிழர்களே நடிகர்களாக இல்லை. கவுண்டமணி செந்தில் மாதிரி காமெடி, டே சொட்டையா டீ வாங்கிட்டு வாடா. நீங்கள் பாக்யராஜ் சொல்கிறார், தேனாம்பேட்டையில் நாடக கோட்டையில் இருக்கும்போது பாவம் இப்படி இவனை போட்டு இப்படி வேலை வாங்குறாங்களா ஐயா செந்தில, அப்போ தான் வேஷம் கொடுக்குறாரு. இன்றைக்கி அவர் கோடிகளுக்கு அதிபதி.
ம்
அப்போது தமிழர்களை பொறுத்தவரை நீங்கள் வாய்ப்பை, பாலச்சந்தர் தமிழனுக்கு தமிழரை பிடிக்காது.
ம்
யாருக்கு? பாலச்சந்தருக்கு. இப்படி தான் பல இயக்குநர்கள் தமிழர்களையும் தமிழச்சிகளையும் நீங்கள் வாய்ப்பே கொடுப்பதில்லை. அதெல்லாம் மீறித்தான் நம்ம வெற்றிமாறன், ரஞ்சித்து, பாலை மாரி செல்வராஜ் போன்றவங்களாம் இந்த இந்த இயக்கத்துக்குள்ள, திரைப்பட இயக்கத்துக்குள் வருவதற்கு அரை நூற்றாண்டு காலம் ஆயிருக்கு. மேட்டுக்குடி பார்ப்பனருடைய கலாச்சாரம் தான் ஜெமினி சாம்பார் நடிக்கு நீங்கள் அவர் தான் நூறு கிலோ வெயிட்டில் இருப்பார், அவர் தான் கதாநாயகன். வேற விட்ட கதாநாயகனே இல்லை. செமினிக்கு பேரே சாம்பார், நடிப்பு வளவளா குளவளான்னு இருக்கும். அவர் தான் எல்லா படத்துக்குமான ஹீரோ. இவர் ஆளே இல்லையா? தமிழர் கதாநாயகனே இல்லையா? இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நடிகைகள் ஒருத்தி கூட இல்லைங்க. சினேகாவை கலா மாஸ்டர் கொண்டு வந்து விடுது ஃபீல்டில், வேறு யாரும் இல்லையே. எடுத்து பாருங்கள், எல்லா நடிகைகளும் ஒரு ஐம்பது வருஷத்தில் ஒரு தமிழச்சி சொல்லுங்கள். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளத்து பைங்கிலி, கன்னடத்து பைங்கிலி, இப்படி தான். சரோஜா தேவி கலந்து பானுமதி பத்து மணி, கேஆர் விஜயா, எல்லாம் யார்? கேஆர் விஜயா மலையாளி, இப்படி தான் பத்து மணி, பாதினி, பாலினி, ராகினி, இப்படி எல்லாம் சிடி சகுந்தலா, ஜோதிலட்சுமி, சிலுக்கு சுமிதா, தமனா, ரம்பா, போப்பு கிம்பா, திரிஷா, எல்லாம் பாபரம் தமிழச்சி அல்லாதவர்கள் தான். ஏன்? பாலியல் ரீதியாக இங்கே பெரும் போராட்டம். இந்த போராட்டத்தில் தமிழச்சிக்கு வர்றதே இல்லை. அதனால தான் தமிழச்சி அல்லாதவர்களுடைய கூடாரமாக இந்த கோடம்பாக்கம் மாறிப்போச்சு. இப்போ தமிழச்சியால் வேலை பார்க்க முடியல, மணிமேகலை தூக்கி போட்டு போயிட்டான். அங்கே மீதி பெண்கள் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ இப்போ priyanka chemistry work out ஆகி போச்சு. அதனால் அவர்கள் சொல்லுவதை அந்த நிர்வாகம் கேட்கிறது. இதுதான் டிவியினுடைய பெரிய சர்ச்சைக்கான ரெண்டு நாளாக அனைத்து மீடியாக்களும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.